Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி வந்த உடனே நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். டோட்டலாக 1100 வேக்கண்ட்டு. இதற்கு என்ன படிச்சிருக்கணும், என்ன ஏஜ் லிமிட்டு, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், எந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி, எவ்வளோ சேலரி அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவர்மெண்ட்டில் இருந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ரிலீஸ் பண்ண உடனே உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். என்ன போஸ்டிங் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் சர்ஜன் ஜென்ரல். ஓகேவா, இதுதான் போஸ்டிங் நேமு. டோட்டலாக 1100 வேக்கண்ட்டு அவைலபிளாக வந்து இருக்குது. அந்த 1100 வேக்கண்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜிடினா ஜென்ரல் கேட்டகரி, எல்லா கம்யூனிட்டியும் வரும். அதுக்கடுத்து BC, BC Muslim, MBC, SC, SCA, ST இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஜின்னா ஜென்ரலு, டபிள்யூன்னா உமன்ஸு, அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேன்லேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜென்ரல் கேட்டகரி தனியாக, பிஎஸ்டிஎம் தனியாக கொடுத்துருக்காங்க. தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை வந்து தராங்க. நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் வாங்கிறது வச்சுன்னு இல்லைன்னா சொல்லுங்கள், நான் ஆன்லைனில் வாங்கி தரேன். ஏன்னா இப்போ எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயுமே அதை தான் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்குன்ட்டு தனியாக vacancy, backlog vacancy, shortfall vacancy எல்லாமே வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கு எது எது தேவையோ, என்ன கண்டிஷனில் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களோட வேக்கன்சியை வந்து செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு தான் உங்களோட கம்யூனிட்டி வந்து தெரியும், அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டோட்டலாக வந்து 1100 வேக்கண்ட்டு அவைலபிளாக இருக்குது. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் டிசம்பர் 11ஆம் தேதி வரலும் தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணுற டேட்டு இன்னிலேருந்து அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதற்கு வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அது வந்து நாங்கள் அப்புறம் இன்டிமேட் பண்ணுவோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதற்கான சேல்ரி 56,100லேருந்து உங்களுக்கு சேல்ரி 2 லட்சம் வரலும் இந்த போஸ்டிங்கில் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்பவே வந்து ஒரு நல்ல போஸ்டிங், எல்லோரும் வந்து எதிர்பார்த்த போஸ்டிங்கு. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் BC, MBC, SC, SC, ST அந்த எதில் இருந்தாலுமே நீங்கள் வந்து ஏஜ் லிமிட்டே வந்து கிடையாது. எவ்வளோ ஏஜ் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் வந்து அதர்ஸ் கேட்டகரியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு 37 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக இதற்கு வந்து என்ன சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் சர்ஜன் ஜென்ரலுக்கு எம்பிபிஎஸ் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. எம்பிபிஎஸ் டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், இதற்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். இதற்கான எக்ஸாமினேஷன் பாருங்கள். இதுலேயுமே வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து இருக்குது அசிஸ்டன்ட் சர்ஜனுக்கு. ஓகேவா, அது வந்து 2 ஹவர் வந்து நடக்கும். இதுலேயே வந்து மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு 50 மார்க்கும், இதற்கு வந்து பார்த்திங்கன்னா 100 மார்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க.
மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸாக வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு 40% தமிழ்லையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் 30லேயும் 30% மார்க்ஸும் வந்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப வந்து ஒரு முக்கியமானது தான் நோட்டிஃபிகேஷனு. மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. நீங்கள் வந்து கோவிட் டைமில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்சென்டிவ் மார்க்ஸுமே வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் எம்ஆர்பி வெப்சைட்டில் தான் போயிட்டு டேரெக்டாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அதர்ஸ் கேட்டகரியில் வரவங்களுக்கு 1000 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸும், அதாவது பிசி, எம்பிசி, ஜென்ரலில் வரவங்களுக்கு. ஓகேவா? இதே எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலான்ட்டு ஆல்ரெடி சொல்லிட்டேன். வெப்சைட் வந்து இதுதான், எம்ஆர்பின்ட்டு கூகுளில் போட்டாலே வரும். ஓகேவா? யாருக்காச்சும் அப்ளை பண்ணாலும் அப்ளை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். MRB medical service recruitment board அங்கேருந்தால் வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஆன்லைன் தான். தாராளமாக வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி டிசம்பர் 11 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எல்லா கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் ஃபோட்டோ வச்ச கம்யூனிட்டி இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஒரு ஹியூஜ் வேகன்சி கண்டிப்பாக நிறைய பேருக்கு போய் சேரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.